Hi friends, welcome to Gomu's Lifestyle. Summer ஆரம்பிச்சிருச்சு, வெயில் வெளுத்து வாங்குது. பகலில் கூட நம்ம சமாளிச்சிடலாம். ஆனால் நைட் ஆயிடுச்சதுனாலே ஹீட் வந்து அப்படியே கீழே இறங்கி ரூம்பெல்லாம் பயங்கர சூடாக இருக்கும். எல்லார் வீட்லேயும் ஏசி இருக்குமான்னா கண்டிப்பாக வந்து இருக்காது. ஏசி இல்லாதவங்க வீட்டையும் ஏசி இருக்கிற மாதிரி எப்படி கூலாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு மண்சட்டி இருந்தால் மட்டும் போதும். அது எதுக்கு, அது எப்படி அப்படிங்கிறத இந்த டிப்ஸில் நான் சொல்லியிருக்கேன். இது கூடவே இன்னும் நிறைய டிப்ஸுகளும் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி அஞ்சரை பெட்டி வந்து நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஸ்டீலில் வச்சுருப்பீங்க, சில பேர் வந்து பிளாஸ்டிக்கில் வச்சுருப்பாங்க. பிளாஸ்டிக்கில் வச்சுருக்கிறவங்க ஸ்டீலில் வாங்கிட்டாங்க அப்படின்னா இந்த அஞ்சரை பெட்டியை என்ன செய்யறதுன்னே அவங்களுக்கு தெரியாது. நம்ம எதுக்கு யூஸ் பண்ணாலுமே இதில் வந்து அந்த மசாலாவோட வாடை வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து இதை திரும்ப யூஸ் பண்ணுறதுக்கு நிறையா பேர் யோசிப்பாங்க. என்ன தான் சோப்பு போட்டு வாஷ் பண்ணாலுமே நம்ம அதில் மசாலா போட்டு வச்சதுனால அந்த மசாலா வாடை வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த மசாலா வாடை வரக்கூடாது அப்படின்னா இதுக்கு வந்து இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நோட்டில் இருக்கிற பேப்பர் கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிழிச்சு இந்த பாக்ஸில் எல்லா பாக்ஸ்லையுமே இந்த மாதிரி வச்சிடலாம். வச்சுட்டு இந்த பாக்ஸை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது ஒரு 5 மணி நேரம் இருக்கட்டும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நைட்டு வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுங்க. அதில் இருக்கிற மசாலா வாடை எல்லாத்தையுமே இந்த பேப்பரில் வந்து வந்துடும். நமக்கு வந்து பாக்ஸில் வந்து மசாலா வாடையே இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இதை மறுபடியும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாகவே வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ பேப்பரெல்லாம் எடுத்துகிட்டு இதை க்ளீன் பண்ணி நல்லா எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு இந்த மசாலா வாடையே இருக்காது. ஏன்னா அந்த மசாலா வாடை எல்லாமே இந்த பேப்பரில் வந்துடும். இதை நான் எதுக்காக யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா என்கிட்ட இருக்கிற கம்மல், செயின் இதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்காக நான் யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி தனித்தனி பாக்ஸில் இப்படி போட்டு வைக்கும்போது நமக்கு எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரே பாக்ஸில் இருக்கிறதுனால நம்ம எதையும் தேடணும்னு அவசியம் இல்லை. மசாலா பொடியெல்லாம் போட்டு வைக்கிற பாக்ஸை வேறு எதுக்கு யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் நம்ம மசாலா பொடி, இட்லி பொடி இந்த மாதிரி பொடி ஐட்டங்கள்லாம் நம்ம திரிக்கும் போது மிக்சி ஜார் வந்து ஈரமாக இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் அந்த பொடி வந்து கெட்டு போகாமல் இருக்கும். மிக்சி ஜாரை என்ன தான் வந்து துணி வச்சு தொடச்சாலுமே அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஈரம் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி தண்ணியே இல்லாமல் இருக்கணும், நல்லா ட்ரையாக இருக்கணும் அப்படின்னா அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. ரொம்ப லோவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரை நெருப்பில் காட்டி காட்டி எடுக்கணும். இந்த மாதிரி வந்து ஒரு செகண்டுக்கு இந்த மாதிரி காட்டி எடுத்தீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஈரம் இருந்தாலுமே நல்லா வந்து மிக்சி ஜார் வந்து காஞ்சி போய் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா பொடி, இட்லி பொடி பவுட்ரு பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து உங்கள் ஜாரையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரிசி வந்து இந்த மாதிரி பையோட வந்து நம்ம வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த பையில் இருக்க தையலை வந்து பிரிக்கிறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். இதுக்காக என்ன பண்ணுவோம்னா சிசரை வச்சு அப்படியே வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். இந்த தையலை பிரிக்க முடியாமல் இந்த தையலை வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வந்து பிரிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஓரத்தில் இருக்கிறத நம்ம இந்த மாதிரி ஒட்டை வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அந்த சங்கிலி தையலை ஒரு தையலை வந்து இந்த மாதிரி கைட்டை வந்து எடுத்து விட்டுட்டு பின்னாடி இருக்குதுல்ல இந்த தையலை தான் வந்து நம்ம இப்படி கைட்டை இழுத்து விடும்போது ஈஸியாக வரும். சங்கிலி தையலை பிடிச்சி இழுக்கக்கூடாது.
ஒரு சங்கிலி தையலை மட்டும் இழுத்துட்டு பின்னாடி இப்போ நான் மாற்றி வச்சுருக்கேன். இந்த தையலை இப்படியே நம்ம கைட்ட உருவணும் அப்படின்னா பாருங்கள், தையல் வந்து ஈஸியாக அப்படியே நமக்கு பிரிந்து வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பிரிச்சீங்க அப்படின்னா நம்ம வந்து அரிசி பையை ஃபுல்லாக வந்து கட் பண்ணணும் தேவையில்லை. இந்த டிப் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. மண் சட்டியை ஃப்ரிட்ஜில் வச்சா போதும், நமக்கு ஏசியே தேவையில்லை. அந்த அளவுக்கு ரூம்பு வந்து நல்லா ஜில்லுன்னு இருக்கும். அது எப்படி அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாமா? இதுக்கு வந்து நான் மண் சட்டி எடுத்திருக்கிறேன். நீங்கள் மண்பானை இருந்தால் கூட எடுத்துக்கோங்க, மண் பாத்திரம் எதுவாக இருந்தாலுமே எடுத்துக்கலாம். இப்போ இந்த மண் சட்டி ஃபுல்லாக வந்து பொங்க பொங்க தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றினா இந்த மண் சட்டியை இப்போ ஓரமாக வச்சுக்கலாம். இந்த மண் சட்டிக்கு பதில் இந்த மாதிரி சின்ன மண்பானை மாதிரி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். மண் கிளாஸ் இருந்தாலுமே எடுத்துக்கலாம். எதுனாலும் மண் பாத்திரமாக இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லது. நான் வந்து மண் சட்டி எடுத்திருக்கிறேன். இந்த மண் பானை, சின்ன பானை நான் எடுத்துக்கல. இன்னும் மண் சட்டி, மண் பானை, மண் பாத்திரம் எதுவுமே இல்லை அப்படின்னா தூக்கி தூர போடக்கூடிய இந்த சிரட்டை, அதாவது கொட்டாங்குச்சி, இது கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த கொட்டாங்குச்சியையும் நான் வந்து யூஸ் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வச்சுட்டு இந்த கொட்டாங்குச்சி பொங்க பொங்க தண்ணியை ஊற்றிக்கலாம் ஃபுல்லாக. இந்த மாதிரி உங்ககிட்ட மண் சட்டி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கொட்டாங்குச்சி வந்து உங்ககிட்ட எத்தனை இருக்குதோ அத்தனையுமே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு பெரிய பாக்ஸில் அந்த கொட்டாங்குச்சியை ஃபுல்லாக வச்சுட்டு அதில் பொங்க பொங்க வந்து நல்லா தண்ணியை ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த மண் சட்டியும் இந்த கொட்டாங்குச்சியையும் நம்ம எங்கே கொண்டு வைக்க போகிறோம் அப்படின்னா ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். இது வந்து ஒரு 8 to 10 மணி நேரம் நல்லா வந்து ஃப்ரீஸ் ஆகணும். நல்லா ஐஸாக நமக்கு வந்து ஃபார்ம் ஆகி கிடைக்கணும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நீங்கள் பகலில் வச்சுட்டு நைட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இது நல்லா நமக்கு ஐஸ் ஆகி கிடைக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வந்து ஐஸ் ஆயிருச்சுது. அந்த சிரட்டையில் வச்சதும் இந்த மண்சட்டியில் வச்சதும் நல்லாவே நமக்கு ஐஸ் ஆயிருச்சுது. இப்போ இதை வெளியில் எடுத்துக்கலாம். இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லார் வீட்லேயுமே ஏசி இருக்குமான்னா கண்டிப்பாக இருக்காது. அதே மாதிரி சில பேர் வீட்டில் ஏசி சர்வீஸ் எல்லாம் பண்ணாமல் வச்சுருப்பாங்க. அவங்க வந்து ஏசியை யூஸ் பண்ணாமல் இருப்பாங்க. சில பேருக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால ஏசி வந்து ஒத்துக்காது. அவங்களுக்கு எல்லாமே இந்த டிப்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஏசியில் எப்படி தூங்குவீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஃபீலிங் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம எந்த ரூமில் தூங்க போகிறோமோ அந்த ரூமில் வந்து நடு பகுதியில் இந்த மாதிரி டர்க்கி டவலை வந்து விரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி டவல் இல்லை அப்படின்னா நமக்கு காலுலலாம் போடுவோம்ல மேட்டு, அந்த மேட்டை கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த ஐஸ் வந்து அப்படியே நமக்கு வந்து உருகி வரும்போது அந்த மேட்டும் நல்லா கூலிங்காக இருக்கும். அதுவும் வந்து தண்ணி வந்து சீக்கிரமாக காயாது, அப்படியே இருக்கும். அதனால தான் இந்த டவல் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். தூங்க போகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஐஸை வச்சுட்டு நம்ம ஃபேனை போடும்போது அந்த ஃபேன் காற்றுக்கும் இந்த ஐஸும் அப்படியே லைட்டாக உருகும் போது அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கும். நம்ம மண் சட்டியில் வச்சுருக்கிறதுனால நமக்கு ரொம்ப நேரத்துக்கு இந்த ஐஸு வந்து உருகாமல் அப்படியே இருக்கும். நம்ம பெட்ரூம் நல்லா ஏசி மாதிரி நல்லா கூலிங்காக இருக்கும். இந்த வெயில் காலத்தில் நம்ம மண்பானையில் தான் தண்ணி குடிப்போம். அந்த மண்பானையில் இருக்க தண்ணி எப்படி ஜில்லுன்னு இருக்குமோ அதே போல் நம்ம ஐஸு வச்சிருக்கிறதுனால அதோட அதிகமாக தான் நல்லா ஜில்லுன்னு இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு இந்த கூலிங் வந்து இருக்கும். உங்கள் வீட்டில் ஏசி இல்லையே நினச்சி கவலைப்படாதங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். 100% இல்லை அப்படின்னாலும் 80% நம்ம ரூம் வந்து நல்லா ஜில்லுன்னு இருக்கும். இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
இந்த சம்மர் டைமில் பகலில் கூட நம்ம எப்படி நானுமே வந்து சமாளிச்சிடலாம். ஆனால் நைட் ஆயிடுச்சுன்னா அப்படியே வந்து ஹீட்டு வந்து கீழே இறங்கி ரூம்பெல்லாம் பயங்கர சூடாக இருக்கும். நம்மளால் நிம்மதியாக தூங்கவே முடியாது. ஏசி இல்லாதவங்க இந்த டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் ஐஸ் க்யூப் வந்து நிறையாவே சேர்த்துக்கலாம். நம்ம ஐஸ் க்யூப் போட்ட தண்ணியில் மாப்பை வந்து முக்கிட்டு ரொம்ப வந்து புனிஞ்சிடக்கூடாது. அப்படி கொஞ்சம் தண்ணியோடு சேர்த்து நம்ம வந்து வீட்டை வந்து துடைக்கலாம். நம்ம எந்த ரூமில் தூங்குவோமோ அந்த ரூமில் நம்ம தூங்குறதுக்கு ஒரு 10-20 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து கொஞ்சம் தண்ணியோட மாப்பு போட்டு பாருங்க. அந்த நம்ம படுக்கிற அந்த டைல்ஸ் வந்து சூடு இல்லாமல் நல்லா ஜில்லுன்னு இருக்கும். நம்ம தூங்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சம்மர் டைமில் பெட்டில் தூங்காமல் கீழே தூங்குறது ரொம்பவே நல்லது. பெட்டு வந்து ரொம்ப சூடு, நமக்கு இன்னும் ஹீட்டு வந்து அதிகமாகும் நம்ம உடம்பெல்லாம். கீழே தூங்கும்போது கோரப்பாய் விரித்து தூங்குங்க, ரொம்ப நல்லது. கோரப்பாய் வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியானது. பிளாஸ்டிக் பாய் வந்து யூஸ் பண்ணாதங்க. பிளாஸ்டிக் பாய் வந்து இன்னும் கூட கொஞ்சம் கூட தான் ஹீட் அதிகமாக இருக்கும். நம்ம உடம்பெல்லாம் வந்து ரொம்ப ஹீட்டாயிரும், பொக்களம் பொக்களமாக வரக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி கோரப்பாய் விரித்து படுக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த சம்மருக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.